வணக்கம், டாக்டர் சத்யநாராயணன் பேசுகிறேன். First of all, thank you for வாட்சிங் my YouTube channel. என்னுடைய யூடியூப் சேனலை பார்ப்பதற்கு எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கு நம்முடைய வீடியோவில் சர்க்கரை நோயாளிகளுக்கு வெயில் காலத்தில் பொதுவாக எதனால் அதிகமாக அரிப்பு ஏற்படுகிறது, இதற்கு என்ன தீர்வு என்பதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அரிப்பு என்பது உடலில் ஏதேனும் ஒரு இடத்தை சொரிய தூண்டும் ஒரு உணர்வு. சர்க்கரை நோயாளிகளில் மூன்றில் ஒருவருக்கு இந்த அரிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அரிப்பு ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம், பொதுவாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அதிகமாகும் போது குளுக்கோஸ் வெளியேறும்போது நீர் சத்தும் சேர்ந்து வெளியேறுவதால் ஈரப்பதம் வந்து குறைந்து அதனால் தோலில் வறட்சி ஏற்பட்டு அரிப்பு ஏற்படுகிறது. இரண்டாவது முக்கியமான காரணம், சர்க்கரை நோயாளிகளுக்கு நரம்பு பாதிப்பு இருக்கும். அதாவது டயபெட்டிக் பாலிநியூரோபதின்னு சொல்லுவாங்க. இதில் நரம்பில் அந்த நுனியில் இருக்கக்கூடிய அந்த சி ஃபைபர்ஸ் இரிட்டேஷன் ஏற்பட்டு அதனால் அரிப்பு ஏற்படலாம். மூன்றாவது, சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த நோய் எதிர்ப்பு திறன் குறைவாக இருப்பதால் இந்த பூஞ்சை தொற்று ஏற்படுவதற்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. அதுவும் குறிப்பாக வியர்வை அதிகமாக ஏற்படக்கூடிய இடங்களில் இந்த பூஞ்சை தொற்று ஏற்படும், அதனால் அரிப்பு ஏற்படலாம். நான்காவது முக்கியமான காரணம், சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது காலில் செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் பெரும்பாலும் ஒரு அடைப்பு ஏற்பட்டு அதனால் இரத்த ஓட்டம் குறைந்து தோலுக்கு செல்லக்கூடிய இந்த ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் குறைவதால் அதனால் தோலில் வறட்சி ஏற்பட்டு அல்லது ஒரு தொற்று ஏற்பட்டு அரிப்பு ஏற்படலாம். அடுத்த முக்கியமான காரணம், இரத்த சர்க்கரை அதிகமாகும் போது சர்க்கரை நோயாளிகளுக்கு கூடுதலாக கிட்னி டிசீஸ் இல்லை லிவர் டிசீஸ், அதாவது சிறுநீரக பாதிப்பு அல்லது கல்லீரல் பாதிப்பு ஏற்படும் போது அதனால் அவர்களுக்கு அரிப்பு ஏற்படலாம். அடுத்த முக்கியமான காரணம், சர்க்கரை நோயாளிகள் அவர்கள் எடுத்துக்கொள்ளும் சில மருந்துகளால் அரிப்பு ஏற்படலாம். ஸோ குறிப்பிட்டு சொல்லப்போனால் சில பேருக்கு இந்த மெட்ஃபார்மின் அப்படின்ற அந்த சுகர் மாத்திரை சாப்பிடும்போது அரிப்பு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் வேறு சில காரணங்களுக்காக எடுத்துக்கொள்ளும் மாத்திரைகள், சில சமயம் ஆன்டிபயோட்டிக்ஸ் ஆன்டிபயோட்டிக்ஸ் எடுத்துக்கொண்டால் அரிப்பு ஏற்படலாம். ஸோ உட்கொள்ளும் மருந்துகளால் கூட அரிப்பு ஏற்படலாம்.
அடுத்த முக்கியமான காரணம், சர்க்கரை நோயாளிகளுக்கு நோய் எதிர்ப்பு திறன் குறைவாக இருப்பதால் தோலில் வந்து ஒரு தொற்று ஏற்பட்டு அதனால் அரிப்பு ஏற்படலாம். அது மட்டுமல்ல, ரத்தத்தில் சுகர் அதிகமாகும்போது ஒரு இம்யூன் ரியாக்ஷன் ஏற்பட்டு இந்த சைட்டோகைன்ஸ் அப்படின்ற பொருள் வெளியேற்றப்பட்டு அதனால் அரிப்பு ஏற்படும். ஸோ நான் சொன்னதெல்லாம் முக்கியமான காரணங்கள். இதற்கு தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒன்று ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எல்லா பிரச்சனைகளும் ரத்தத்தில் சுகர் அதிகமாகும் போது ஏற்படுகிறது. ஸோ ரத்தத்தில் சர்க்கரை அளவை நாம் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். இரண்டாவது, தோலில் வறட்சி ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் குளிக்கும்போது மிகவும் சூடான தண்ணீரில் குளிக்கக்கூடாது. அப்புறம் தினமும் முடிந்தால் இரண்டு முறை குளிக்கலாம். அடுத்து நாம் உடுத்திக்கொள்ளும் ஆடைகளில் பார்த்தீங்கன்னா காட்டன் கிளாத்ஸ், பருத்தி ஆடைகளை அணியுங்கள் வெயில் காலத்தில். இது அரிப்பு ஏற்படுவதை சற்று குறைக்கும். அப்புறம் தோலில் வறட்சி ஏற்படாமல் இருக்க நீங்கள் டாக்டர்கிட்ட கலந்து ஆலோசித்து மாய்ஸ்சரைசிங் க்ரீம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து மன அழுத்தத்தினால அரிப்பு வந்து அதிகமாகலாம்னு சொல்லிட்டு ஆய்வுகளில் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஸோ மன மன அழுத்தத்தை குறைப்பதற்கு நீங்கள் தியானம் அல்லது யோகா அது போன்றவற்றை நீங்கள் செய்யலாம். அடுத்து நிறைய தண்ணி குடிங்க. ஸோ தண்ணி நிறைய குடித்தாதான் இந்த தோலில் வந்து ஈரப்பதம் நார்மலாக மெயின்டைன் ஆகி வறட்சி ஏற்படாமல் தடுக்கப்படும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த National Academy of Science and Medicine ஒரு அமைப்பு இருக்கிறது. அவருடைய அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ் படி சர்க்கரை நோயாளிகளில் ஆண்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு புள்ளி ஏழு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். பெண்கள் வந்து குறைந்தபட்சம் இரண்டு புள்ளி ஏழு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும் சொல்லிட்டு அவங்க ரெக்கமெண்டேஷன் செய்கிறாங்க. ஸோ நிறைய தண்ணி குடிங்க வெயில் காலத்தில். ஸோ நான் சொன்னதை நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்றால் இந்த வெயில் காலத்தில் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏற்படக்கூடிய அரிப்பை நாம் தடுக்க முடியும். ஸோ இன்றைக்கி சொன்ன தகவல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.